Hola! Vacation to Turkey starts from rupees 79,999 only GT Holidays.
June மாதம் 29, 30, அதுலேருந்து நவம்பர் 15 மட்டும் நம்ம வந்து சனி பகவான் வந்து வக்ரகதி நோக்கி போகிறார். எந்த நட்சத்திரத்துலேருந்து எந்த நட்சத்திரத்துக்கு போகிறார் அப்படின்னு பார்த்தா, பின்னோக்கி நகரும் பொழுது யாருக்கெல்லாம் சந்தோஷம்? நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கும். எப்படி
சனி பகவான் சந்தோஷத்தை கொடுக்க போறார்.
கொடுக்க போகிறார். சனியை தொட்டு ராகு கேது இருக்குங்காட்டி நிறையா இந்த தடங்கல்கள்லாம் ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகஸ்ட் 15 வரக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் யார் இருக்கா? அப்பவும் பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்துருக்கு. பணம் சம்பந்தமான விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துலேருந்து மேஷராசியை பார்க்குறாருமா. 11ஆம் இடத்துலேருந்து மேஷராசியை பார்க்கும் பொழுது 10ஆம் இடம் 11ஆம் இடம். ரிஷபராசி நண்பர்களுக்கு தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கும். மிதுன ராசியே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இப்போ இருக்குன்னே சொல்லலாம்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எப்படி இருக்கும் சார்?
வடிவேல் சார் வந்து சொல்லுவார், திருநெல்வேலியில் போனாங்க, அடிச்சாங்க போறாரு, மதுரையில் போய் குத்துனாங்க, இப்படி ஒவ்வொரு ஊராக எடுத்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி
சார், இப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எப்படி இருக்கும் சார்?
அதாவது லைஃப்பில் ஒரு பயம் இருக்கும். படத்தில் கமலஹாசன் சார் வந்து சொல்லுவார், என்னப்பா பயம் அப்படின்னு கேட்டால் அப்படியே லைனாக அடுக்கி வச்சுட்டு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பயம் உண்மையாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ 9ல் குரு வந்ததுலேருந்து பரவாயில்ல சார், ஓட விட்டுட்டே இருக்கேனே இங்கேயும் அங்கேயும். அதாவது காலையில் எந்திரிக்கேன் சார், நைட்டு வர்றது தான் தெரியும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம வக்ர சனி பயிற்சிக்கான பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம Mahesh Iyer அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவா வந்து சனி பெயர்ச்சி வந்தாலே நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இந்த தடவை இவர் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சு விட்டுட்டு போக போறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கும். இப்போ வந்து வக்ர சனி பெயர்ச்சி அப்படின்னு வேற சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சார் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சனி பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஒரு ராசி கட்டத்தில் அவர் வந்து பிரயாணம் பண்ணுறார். சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா, முன்னாடி ராசியும் தன்னுடைய ராசியும் அடுத்த ராசியும் மூணையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காருங்கம்மா. சனி பகவானுடைய நகர்வுகள், அந்த வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தெளிவுபடுது. ரெட்ராகிரேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெட்ராகிரேட்னா பின்னோக்கி நகருதல் அப்படின்னு நம்ம பேர் உண்டு. ஒரு கிரகம் பின்னோக்கி நகரதுன்னா இல்லை, அதனுடைய முழுமையான சூரிய ஒளியுடைய தாக்கம், முழுமையான தாக்கம் அதில் இல்லாதங்காட்டி நம்ம வந்து பின்னோக்கி நகருதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூன் மாதம் 29, 30ன்னு நம்ம எடுத்துக்கலாம், 29, 30, அதுலேருந்து நவம்பர் 15 மட்டும் நம்ம வந்து சனி பகவான் வந்து வக்ரகதி நோக்கி போகிறார். எந்த நட்சத்திரத்துலேருந்து எந்த நட்சத்திரத்துக்கு போகிறார் அப்படின்னு பார்த்தா, பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து சதய நட்சத்திரத்துக்கு போகிறார். ராசியெல்லாம் மாறல, அந்த இடத்துக்குள்ளேயே அவர் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய ரெட்ரோகிரேட் ஆகிறாருமா. அதாவது ஜூன் 29ஆம் தேதி வந்து 25 பாக 13 வினாடி இருக்கார். அதாவது 25 டிகிரி 13 மினிட்ஸில் வந்து இருக்கார். ஒரு ராசி கட்டங்கிறது 30 டிகிரி. அதில் பார்த்துட்டிங்கன்னா நவம்பர் 15 வந்து திருப்பி 18 டிகிரிக்கு வந்துடுறாரு. அதாவது ஒரு பையன் வந்து 10ஆம் கிளாஸ்லேருந்து பாதி வந்து 5ஆம் கிளாஸுக்கு வந்த மாதிரி, அது வந்து வக்ரகதி, பின்னோக்கி நகருதல்னு பேர். சரி, இந்த பின்னோக்கி நகரும் பொழுது யாருக்கெல்லாம் சந்தோஷம்? இப்போ அதுதான் நம்ம டாப்பிக்காக பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வருத்தம், யாருக்கெல்லாம் சந்தோஷம், இதை வந்து நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்படி
சனி பகவான் சந்தோஷத்தை கொடுக்க போறாரு.
கொடுக்க போகிறார்? அதாவது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போகிறார். நான் டைம் கொடுக்குறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்கிற மாதிரி ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக அந்த டைம் இருக்கும். இப்போமா நீங்கள் அந்த ஸ்கூலெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஆனுவல் டே வரும்போது இந்த கடைசி டே பார்த்துருப்பீங்கள்ல, ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக. திருப்பியும் புது கிளாஸ் போகும்போது அப்படியே மனதை சோகமாக வச்சுப்பா.
சோகமா மறுபடியும் போகணுமா?
சில பேர் ரொம்ப ஜாலியாக இருப்போம், நெக்ஸ்ட் கிளாஸ் போகிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய டைம் வந்து இந்த டைம். இந்த டயத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடியது. அதுக்கு முன்னாடி பொதுவான சில பலன்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன். எந்தெந்த கிரகம்லாம் சனி கூட தொடர்பு இருக்குது, அதாவது தொடர்புனா அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த அஸ்ட்ராலஜி இதுலேயும் நம்ம சொல்லாதது, நிறையா அஸ்ட்ராலஜரும் சொல்லாத ஒரு சப்ஜெக்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் கரெக்டாக 30ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா சனியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ் என்ன அப்படின்னா சூரிய பகவானே இருக்கார். சூரிய பகவானே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிளானட்டாக இருந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ரொம்ப க்ளோஸ்டாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்குது. புதன் பார்த்துட்டிங்கன்னா அப்போதைக்கு இல்லை, சுக்கிரன் அப்போதைக்கு இல்லை. அப்போது செல்வ செழிப்பு, இந்த நாட்டினுடைய இந்த இதெல்லாம் பார்த்துட்டுனா செல்வ செழிப்பெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்குறது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ராகு கேது, சனியை தொட்டு ராகு கேது இருக்குங்காட்டி நிறையா தடங்கல்கள் நிறையா பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த தடங்கல்கள்லாம் ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நோய் வருமோ இருக்குமோ, சின்ன நோய் வந்துடுச்சுன்னா கூட இப்போ இந்த திருப்பி நிறைய பேர் இந்த மாஸ்கெல்லாம் ரெகுலரைஸ்டாக போட்டுட்டு இருக்கிறது நீங்கள் இப்போ இடையில பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா சார், பார்த்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் இந்த ராகு கேதுவுடைய ஒரு தாக்கமாக கூட இந்த காலகட்டத்தில் இருக்குது. நான் ஜூன் 15 வரைக்கும் இது சொல்லியிருக்கேம்மா. அந்த ஜூலையோடைய ஆரம்பத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் செவ்வாய் போய் உட்காந்துட்டு இருக்கு. செவ்வாயோடைய தாக்கம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளே அப்பப்போ கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி சில நேரங்கள் இந்த காய்கறி, அதே மாதிரி இந்த காய்கறி விற்பனை, விலை உயர்வு, விலை தாழ்வு, இந்த மாதிரி தாக்கங்கள்லாம் அப்போதைக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரியல் எஸ்டேட்டுடைய ஏற்றங்கள்லாம் நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துட்டுருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓஹோன்னு வரத்துக்குண்டான வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடியதாக இருக்குது. சில பேர்லாம் பார்த்துட்டிங்கன்னா தொழில் ரீதியாக இன்னும் எனக்கு டெவலப் ஆகுங்கிற முயற்சிகள்லாம் எடுப்பாங்க. அந்த பிஸ்னஸ் மீட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் நம்ம பார்த்துட்டோம்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் வேறு யார் போகிறா அப்படின்னா ரொம்ப கம்மி தான். ஆனால் சுக்கிர பகவான் போகிறார். அப்போதைக்கு இந்த ஃபினான்ஷியல் அட்வைஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நிறைய பேர் இந்த பணம் போட்டு பணம் வாங்குறது, இன்னைக்கு கூட நிறைய அந்த ப்ராப்ளம் எல்லாம் வருதுல்ல, 1 ரூபா கொடுத்தா 1000 ரூபா கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுத்தா 1 லட்ச ரூபா கொடுக்குறேன். இந்த காலகட்டம்லாம் அந்த ஜூலை 15th to August இந்த ஃபஸ்ட் வீக் வரைக்கும் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பண விவகாரங்கள், இந்த ஷேர் மார்க்கெட் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஆகஸ்ட் 15th வரக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் யார் இருக்கா? அப்பவும் பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்துருக்கு. பணம் சம்பந்தமான விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஆகஸ்ட் முடித்த உடனே செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில், செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்லலாம் எப்படி இருக்குது? செப்டம்பர் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்லலாம் சனி பகவானுடைய நேரடி பார்வையில் திருப்பி சூரியன் வர, சூரியன் ப்ளஸ் புதன் வந்துட்டு இருக்கங்காட்டி படிப்பு, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த காலேஜ் நினச்சிட்டு இருந்தேன் எனக்கு கிடைக்காம விட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள், படிப்பில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த நியூஸாலாம் வெளியில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இது செப்டம்பர் 15th September 30th இருக்கக்கூடிய காலகட்டம் சனியோட கண்ட்ரோலில் யாருக்கான பெருசாக எதுவும் இல்லை, இதே அப்படியே தொடர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் அக்டோபர் 15th, நம்ம அக்டோபர் 15th இருக்கக்கூடிய காலகட்டம் திருப்பி செவ்வாய் வந்து இருந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன விவசாயம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் 12, 11, 10, அதாவது ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய இதெல்லாம் நல்ல முன்னேற்றம், பண வரவுகள் தேடி வருது, ரியல் எஸ்டேட்டில் நல்ல பண வரவுகள் வருது, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம்லாம் காணக்கூடியது. நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்துட்டிங்கன்னா சனியுடைய கட்டுப்பாட்டில் எந்த கிரகமும் பெரிய அளவுக்கு இல்லை. சூரிய பகவானும் சந்திரனும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வராரு. அப்படி இருக்கும்போது சில இந்த சீற்றங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழை இருந்ததுன்னா அதிகமாக பெய்யுறது, காற்று இருந்ததுன்னா அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நவம்பர் 15க்குள்ளே இதெல்லாம் சனி வக்ரகதியில் இருக்கும்போது இருக்கிறது. நவம்பர் 15க்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குது, ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு கிடையாது. ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிளானட்ஸாக இருக்குது.
சார், இப்போ வந்து வக்ர சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு வந்து ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து இந்த பொது பலன்கள் சொல்லும் பொழுது நம்ம அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு சார். சார், இப்போ வந்து மேஷ ராசிக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
அதாவது பொதுவாக மேஷ ராசிக்கு இந்த வக்ர சனி பயிற்சி சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துலேருந்து மேஷராசியை பார்க்குறாருமா. 11ஆம் இடத்துலேருந்து மேஷராசியை பார்க்கும் பொழுது 10ஆம் இடம் 11ஆம் இடம் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். அதாவது ஒரு விஷயம் நல்லதுக்கு, ஒரு விஷயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாதகம் கொடுக்கும். ரெண்டுமே நம்ம பிரித்து பார்க்கலாம். இவங்களுக்குள்ளே என்ன இருக்கும், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம இவ்வளவோ சிரமப்பட்டு பெரிய இது கிடைக்கலையே, நம்ம வந்து எவ்வளோ முயற்சி எடுக்கிறோமே, ரொம்ப அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது 3 மாதம் 18 நாட்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், தூர பிரதேசமெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. விரயம் பின்னாடி லாபத்துக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்கள் பார்த்துட்டுலாம் முந்தியெல்லாம் சோம்பேறித்தனம் டல்லாக இருந்துட்டு இருந்தது. நானும் ஜிம்முக்கு போகிறேன், யோகாவுக்கு போகிறேன், என்ன 1 அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே போன்று மேஷராசியில் இருக்கிறவங்க, இப்போ ப்ளஸ் சொல்லிட்டேன், மைனஸ் எல்லாம் இப்போ முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். அதாவது இவங்க பெரிய ஆட்கள், இவங்க வந்து ரொம்ப பெரிய ஆட்கள், இவங்ககிட்ட குடுக்கல் வாங்கல்ல நம்ம கொடுத்தா கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி நம்பப்படாது. அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் அந்த அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நிறைய வேலை கடமைகள், அந்த ஒருத்தரே இருந்து சிரமப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. இது கூட சேர்ந்து இந்த படிக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மதிப்பு மரியாதைலாம் கூடி வரதுக்குண்டான, குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறையா கடமைகள் சேர்றதுக்குண்டான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும். சில பேர் சார் நான் அப்படியே பார்ட் டைம் ஏதாவது ஜாப் பண்ணலாமா அப்படியெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. பார்ட் டைம்லாம் நல்லா ஜாப் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. நம்பி ஏமாறுறது எதில் சார் அப்படின்னு சொன்னால், சில ப்ராடக்ட் எல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் நம்பி வரும்போது இந்த ப்ராடக்ட் நான் போடவே இல்லையே, இதுக்கு போய் காசு வேஸ்ட் பண்ணிட்டோமே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏமாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்துட்டுனா தொழில் அப்படியே மாற்றணும்னு நினைப்பாங்க. தொழில் ரீதியானதான் இன்றைக்கி லைஃப்பில் ரொம்ப முக்கியம். தொழில் அப்படியே மாற்றணும்னு நினைப்பாங்க. அதில் ரொம்ப ஸ்டெடி மைண்ட் வந்ததுன்னா இந்த 3 months 18 டேஸ்க்குள்ளே கொஞ்சம் அதற்குண்டான முயற்சிகள்லாம் பண்ணணும். இருப்பினும் ரொம்ப அகலக்கால் வைக்காமல் கவனமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்து பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இந்த காலங்கள் வந்து கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் வீடு கட்டுறவங்களுக்கு, இடம் வாங்குறவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டேன்னா பொதுவாகவே மேஷராசிக்கு நன்னா இருக்குது. இந்த வக்ரகரி காலத்தில் கொஞ்சம் தடைகள் அப்பப்போ வந்து போகிற மாதிரி இருக்கும், பெருசாக அது பாதகம் தராது. அதனால் நல்லபடியாக இருக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரக்கூடியதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு.
சரி, இப்போ வந்து மேஷராசிக்கு சாதகம் பாதகம் சொல்லிட்டீங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து இந்த வக்ர சனி பெயர்ச்சி நல்லதா இருக்கும்?
சாதகமாக இருக்குன்னு கேட்குறீங்களா? 75% மேலே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. மீதி எப்பவும் போல் இருக்கக்கூடிய பாதகங்கள் இருக்குது.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
சனி பெயர்ச்சியே கிடையாது, வக்ர சனி என்ன கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். பொதுவாக இந்த வக்ர சனி ரிஷபராசி நண்பர்களுக்கு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு என்ன பாதகம் இருந்தது, என்ன மைனஸாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இவங்களுக்கு வந்து நிறைய தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கும். என்னென்னா, சில பேருக்கு ஏங்க நான் சொல்கிறேன் எங்கள் அண்ணனால் பெரிய பிரச்சனை இருக்குங்க, நான் ஒன்று சொல்கிறேன் எங்கள் அண்ணா ஒன்று சொல்கிறாரு, நான் ஒன்று சொல்கிறேன் எங்கள் அப்பா ஒன்று சொல்கிறாரு, வெளியிலெல்லாம் மரியாதை இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே நான் படுற பாடு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும், அவங்க கொஞ்சம் மாற்றம். அதாவது சார், நாங்கள் வந்து இது வரைக்கும் ஸ்கூலுக்கு கட்டினது எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலேஜுக்கு கட்டினது தான் ஒரு புதிய வீடு கட்டியிருக்கலாங்க.
அந்த அளவுக்கு இவங்க 3 காலேஜ் சேர்த்து விட்டால் 3 காலேஜ்லையும் படிக்கலீங்க. இப்படி சொல்லி வருத்தப்பட்டதுலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சார் தொழில் இது வரைக்கும் எத்தனை தொழில்னு கேளுங்க, அவருக்கே கணக்கு தெரியாது. அந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்கலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு 3 மாதம் 18 நாளில் கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இத்தனை விஷயம் வந்து ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். சரி, என்ன பாதகம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ அப்பா இருக்கார், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அண்ணா இருக்கார், அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்பாவுடைய எனக்கு இந்த தொழில் விருப்பம் இல்லை, பட் இவங்க தொழிலை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பாதகம் இருக்கும். சில பேர் மறுமணம், அதாவது திருமணமாகி அவங்களுக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போய் திருப்பி திருமணம் பண்ணிக்க, அப்போது எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு நம்ம திருப்பியும் போய் பாதகத்தில் ஈடுபடணுமா, இந்த மாதிரி சில மைனஸ் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. இருப்பினும் நமக்கு ரிஷபராசிக்கு பரவாயில்ல, இந்த சில விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி எக்ஸாம் வரும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக படிக்கிறது இருக்கும். மறதி நிறையா இருக்கும் இவர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய வீட்டிலேருந்தும் நிறைய பேர் நம்மளை இப்படி சொல்லின்னு இருக்காளேங்கிற ஒரு அப்பப்போ வருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வைராக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நான் ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சிகள்லாம் எடுக்கும்போது நல்லபடியாக இருக்கும். மறதியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகள்கிட்ட கொடுத்து செயின் போட்டு வர்றது, ஃபங்க்ஷனுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு அங்கே தொலைச்சிட்டு வந்தது தொலைப்பியா தொலைப்பியான்னு அவளை மிரட்டப்படாது, ஏன்னா நம்ம தப்பு அவளுக்கு போட்டு விடுறது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது முதலீடு பண்ணும்பொழுது அந்த முதலீடு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நன்னா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருந்துட்டுருக்கு. அதுவும் பார்த்து முதலீடு பண்ணணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1 ரூபாய்க்கு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற வாழ்ட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான சில விஷயங்களுக்காக பிரயாணம் பண்ணும் பொழுது அது இவர்களுக்கு கொஞ்சம் சாதகமான முடிவுகள்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கு. சமயோஜித யோசனைன்னு சொல்லுவாங்க. டக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸாக ஒரு விஷயத்தை தோணி அதுக்கப்புறம் எடுத்து பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக திருமண காரியங்கள். சார் ஜாதகம் பார்க்குறோம், அங்கேயும் பார்க்குறா, இங்கேயும் பார்க்குறோம், இங்கே சேருது அங்கே சேரலையே, அங்கே சேருது இங்கே சேரலையேன்னு வருத்தப்பட்டு நிறைய மேட்ரிமோனிக்கெல்லாம் காசு கொடுத்தவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நிறைய குழப்பம் இருந்தது, அந்த ரொம்ப டென்ஷன் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கிளியராக ஆகிறதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். சனி பகவானுடைய அந்த சரியில்லை, அதாவது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி வச்சு வீட்டு வாசலில் விட்டுறது, நைட்டு வரும்போது சாவியை எடுக்காம வந்துட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும்.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எவ்வளோ பர்சன்டேஜ் நல்லது கொடுக்கும் சார்?
கிட்டத்தட்ட ஒரு 78 to 80% நல்லா இருக்குது அவங்களுக்கு.
இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
மிதுன ராசியே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் இப்போ இருக்குன்னே சொல்லலாம். சார் ஏற்கனவே அஷ்டம சனியில் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் சார் இருந்தது, அப்படி இல்லை, இப்போ நல்லபடியாக இருக்குது. புதிய தொழில் ஃபிக்ஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். முந்தியெல்லாம் தொழில் நல்ல டைம் வந்துருச்சு, எனக்கு நல்ல டைம் மாதிரியே தெரியல சார், அதாவது போகுது ஆனால் போகுது சார் அப்படின்னு ரெண்டு அந்த ஸ்வரத்தில் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறும். ஒரு கிளியர் கட்டாக ஒன்று தெரியும். அதாவது நான் படிக்க போகிறதா, வேலைக்கு போகிறதா, வேலைக்கு போகிறதா, தொழில் பண்ணுறதா, இல்லை நான் வந்து இதையும் பண்ணி பார்ட் டைமாக அதை பண்ணட்டா, பேசாமல் வெளிநாடு போயிட்டா, இல்லை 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 இங்கே இருக்கேன், இந்த மாதிரி குழப்பம் இருந்த விஷயத்தில் oscillation, double mind, dual mind, இப்படி மைண்ட் இருந்ததெல்லாம் கொஞ்சம் தெளிவாகி இப்படித்தான் என்னோடய லைஃப் அப்படிங்கிறத கொஞ்சம் நிர்ணயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்.
ஆஸ்லேஷன் மைண்ட்லேயே இருப்பாங்க.
இப்போ ப்ளஸ்ஸு சொல்லிட்டேன், மைனஸில் ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
பசங்க படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டேய் அவருக்கு கோவம் வந்துருச்சுடா அப்படின்னு உடனே இப்போ கையை முறுக்குவான் பாரு அப்படின்னு வாங்க, கையை முறுக்குவார். இப்போ பாரேன் ஜோப்புக்குள்ளே விட்டு அந்த காசை எடுத்து நமக்கு செலவு பண்ணுவான் பாரு, அந்த மாதிரி கொஞ்சம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி நம்மக்கிட்டேருந்து டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஷ்டம சனியில் பாதிச்சாங்க பாருங்கள், அந்த ஒரு 20% கொஞ்சம் எப்பவுமே மனசில் நினச்சிருந்தா போதும். அதை மட்டும் மிதுனராசி அன்பர்கள் இப்போதைக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில பேர் பார்த்துட்டேன்னா அந்த சின்ன சின்ன எலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த எலெக்ஷன்ஸில் அவங்க வந்து நிற்கும் பொழுது 4 பேர் சேர்ந்து அப்படின்னுவா, அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பொருளை ஏவல் வாங்குவதில் கவனம் தேவை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். உங்கள் கார் கொடுங்களேன், நான் வந்து இப்போ திருப்பதி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், நான் வந்து இங்கே வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், மதுரை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், நான் வந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சேலம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சார் இங்கே கோடையில் இங்கே போனதுக்கப்புறம் தான் கோடு வந்துருச்சுன்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப பிடித்தமானவர்கள் சில வார்த்தைகளை சொல்லும்பொழுது அது கொஞ்சம் ஹர்ட் ஆகிறதுக்குண்டான காலகட்டம் இந்த 3 மாதம் 18 நாட்களில் அவங்களுக்கு நிறையா இருக்கும். தொழில் புரியறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் முயற்சி, அதாவது பட்டுன்னு ஒரு முயற்சி எடுக்கும்போது அதில் அகலக்கால் வைக்காமல் கரெக்டாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக போகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை பார்க்கும் பொழுது எதிர்மறையாகவும், எதிர்மறையானவர்களை பார்க்கும்பொழுது நல்லவர்களாகவும் தோணக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மூணாவது மனுஷர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அவர் சொல்கிறது உண்மை, he is right அப்படின்னு ஒரு 7 பாஷையில் பேசுவோம். அப்படியெல்லாம் பேசாமல் இருக்கிறது என்னென்னு அவாகிட்டே உட்காந்து பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு.
சார், மிதுன ராசிக்கான பர்சன்டேஜ், கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எப்படி இருக்கும் சார்?
70. இவர் சொல்லுவார், வடிவேல் சார் வந்து சொல்லுவார், அந்த ஒவ்வொரு ஊராக சொல்லுவார். ஆனால் கோயம்புத்தூர்காரங்க ரொம்ப நல்லவங்க பாருங்க, அடிக்கிறது பூரா மசாஜ் மாதிரியே இருந்ததுன்னு. திருநெல்வேலியில் போனாங்க அடிச்சாங்க பாரு, மதுரையில் போய் குத்துனாங்க, இப்படி ஒவ்வொரு ஊராக எடுத்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இத்தனை நாள் படாத பாடா பட்டு நான் பட்ட அவமானம் இந்த காலகட்டம் இந்த 3 மாதம் 18 நாளில் ஒரு வைராகின்னு சொல்லி ஜெயிச்சு காமிக்கிறேன்னு கரெக்டாக தொடையெல்லாம் தட்டி ஜெயிச்சு காமிக்கிறேன்னு அப்படியெல்லாம் நினச்சிருந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முன்னேற்றம், நிறைய ரொம்ப வருத்தத்துலேயும் வேதனையிலும் இருந்திருக்கும். ஒரு வழி வந்து அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு ரூட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ரூட் அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மற்ற இதர காலங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஸோ என்னுடைய கணிப்பு இந்த கடகராசிக்கு போட்டு அவங்கள போட்டு ஸ்க்யூஸ் பண்ணின்னு இருந்ததை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உண்டு.
ஆல்ரெடி கடகராசிக்காரங்க வந்து அந்த அஷ்டம சனியில போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு என்னென்னலாம் பாதகம் இந்த காலத்துல நடக்கும்?
அம்மா, இது பாதகம் கிடையாது, ரூட்டு தான்.
இவங்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான் இருந்துன்னு இருக்குது. இந்த ப்ளஸ் பாயிண்ட்டை தனக்கு பயன்படுத்திக்கணும். இந்த 100 நீ எடுத்துக்கோ, இதை 200 நீ எடுத்துக்கோன்னு அப்படி இல்லாமல் கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருந்ததுன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும் இந்த காலகட்டம். அதனால் இந்த 3 மாதம் 18 நாள் தனக்குரிய நாளாக மாற்றிட்டாங்கன்னா சக்ஸஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய முயற்சிகள்லாம் அவங்க எடுத்து ரொம்ப ஃபெடப் ஆகி, அதாவது ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ அடியா சார் அப்படின்னு ரொம்ப சோகமாக உட்காந்து கேட்பாங்க. ஏன்னா என்கிட்ட ஹாரோஸ்கோப் வந்து பார்க்கும்போது எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு பேசவே மாட்டாங்க. நான் இப்படி பார்த்துட்டு இல்லை பேசுகிறேன், எப்படி இருக்கீங்கன்னு திருப்பி பார்த்து எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் அப்படி காமாக இருப்பாங்க. ஏன்னா அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு. பட் இந்த காலகட்டம் அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி இருக்கீங்க கேட்டால் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முந்தி எதில் திறமை இருந்தோம் நாம்? முந்தி டெய்லி இந்த கோயிலுக்கு போவேன், கோயிலுக்கு போனாலும் எனக்கு சூப்பராக இருக்கும் சார். முந்தியெல்லாம் எங்கள் அம்மா அப்பாட்ட ரொம்ப இதாக இருப்பேன் சார், பவ்யமாக இருப்பேன் சார். இப்போல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சு. அப்போ எதெல்லாம் மைனஸ் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துட்டு வரீங்களோ அதெல்லாம் ரீ கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் சுப விரயமாக பண்ணிக்கிறது நல்லது. சுப விரயம்னா ஏதேனும் ஒரு தங்கமோ ஏதோ ஒரு விஷயத்தில் கையில் காசு இருந்தால் செலவாயிடுறது, வீடு கட்டுறதோ இந்த மாதிரி விஷயங்களில் சுப விரயமாக பண்ணிக்கிறது கடகராசி என்பவர்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் அதில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, நம்ம வந்து வீட்டுக்குள்ளே என்ன பேசணும், வீட்டில் வெளியில் இருக்க மாதிரி வீட்டில் பேசக்கூடாது, வீட்டில் இருக்க மாதிரி வெளியில் பேசக்கூடாது. அந்த வார்த்தைகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சப்போர்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு யாரோ ஒருத்தரோட சப்போர்ட் வந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு.
சார், இப்போ கடகராசிக்கான பர்சன்டேஜ்?
கொஞ்சம் 82% இந்த 3 months 18 டேஸுக்கு கொடுப்பேன்.
சார், இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி எப்படி இருக்கும் சார்?
அதாவது லைஃப்பில் ஒரு பயம் இருக்கும். படத்தில் கமலஹாசன் சார் வந்து சொல்லுவார், என்னப்பா பயம் அப்படின்னு கேட்டால் அப்படியே லைனாக அடுக்கி வச்சுட்டு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பயம் உண்மையாகவே பெருசாக இருந்தெல்லாம் படபடான்னு இருக்குது சார், என்னமே தெரில, நடுவில் ஒரு ஜுர்ருன்னு இருக்குது. வீட்டில் வந்து மனைவி வந்து என்னங்க அப்படின்னு கூட ஏமா கத்துற பயமாக இருக்குது, என்னங்க அப்படின்னு சொன்னால் கணவர் கூப்பிட்டாங்கன்னா மனைவி டக்குன்னு பயந்துக்கிறது, குழந்தைகள் சில பயம், இந்த மாதிரி அந்த அந்த பயம் இருந்ததெல்லாம் போயிடும். ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்றவர்கள்னால இவங்க ரொம்ப சரியில்லை, ஆனாலும் வேறு வழி இல்லை கூட வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அவர்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. பயம் போயிடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பயம் போயிடும், அது ஒரு விஷயம். யாரெல்லாம் ஸ்பை, யாரெல்லாம் விரோதி, யாரெல்லாம் உண்மைங்கிறது தெரிய வச்சிடும். ரெண்டாவது, கடன் மட்டும் இந்த 3 மாதம் 18 நாளில் வாங்கக்கூடாது.
சிம்ம ராசிக்காரங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த உடல் நோய்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறையா விஷயங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிறரை நம்பி ஒரு காரியம் பண்ணிடணும். நம்பினதுக்கப்புறம் பயப்படுவா.
நம்பி வந்து கூட்டு தொழில் சேர்ந்துட்டேன் சார், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணோம், ஒருவேளை இப்படி பண்ணுவாளா அப்படி. ஸோ அந்த சப்ஜெக்ட் தெரியாமல் இருந்து பயம் இருந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சரியாகும். எதில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, அந்த சொன்ன மாதிரி கடன் வாங்குறதுல இந்த ஒரு 3 மாதம் 18 நாளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியாக நம்மளுக்கு ரொம்ப இதை பற்றி தெரியும், எனக்கு இதில் ரொம்ப நாலேஜ் இருக்குன்னு சொன்னால் தாராளமாக அவர்கள் இறங்கலாம். கூட்டு தொழில் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மறைமுக நேர்முக எதிரிகள் யார் என்று தெரியும். அதே மாதிரி ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையாக இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தர் நினைப்பாங்க, அவங்க கண்ணு முன்னாடி நிற்பாங்க. அதே சமயத்தில் ஒருத்தர் எங்கேயோ போனதுக்கப்புறம் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு, தொழில் முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த முதலீடுகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் வெற்றிகள் வந்து குவியக்கூடியது. அந்த வெற்றிகள் வந்து அந்த வெற்றியை திருப்பி தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மனைவி கணவருக்குள்ள ஏதேனும் இந்த ஒர்க் ப்ரெஷர், சார் நான் வந்து இங்கேயும் எங்கேயும் சுற்றிகிட்டே இருக்கேன், பாவம் அவங்கள கவனிக்கிறது இல்லைன்னு உணரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, வேண்டின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் தெரியாதவர்களுக்கு, அதாவது ஆரம்பத்திலே இது சார் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் இந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு உபாதை, நோய் உபாதை, அதான் நான் ஏற்கனவே சொன்னால் நோய் உபாதையில் கவனமாக இருக்கணும். அப்படி ஏதாவது நீங்கள் சென்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், ஓ இது ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துட்டோம், இனி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு அதுக்குண்டான மெடிக்கேஷன்லாம் எடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இரும்பு சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். விவசாயம், தோட்டம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தம்பி தங்கை அவர்களுக்கு ஏதேனும் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இருந்துட்டு இருக்கிறது இந்த 3 மாதம் 18 நாளில் நம்மளால் பார்க்க முடியறது. தொலைதூர கல்வி, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் உண்டு. ஸோ இது மட்டும் இருந்துட்டாலே சிம்மராசி அன்பர்களுக்கு ஓகேவாக இருக்கும். பர்சன்டேஜ் கேப்பில் 75.
ஆமா சார். கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வக்ர சனி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் சார்?
கன்னிராசி அன்பர்களுக்கு அதாவது சார் இப்போ 9ல் குரு வந்ததுலேருந்து பரவாயில்ல சார், ஓட விட்டுட்டே இருக்கேன் இங்கேயும் அங்கேயும். அதாவது காலையில் எந்திரிக்கேன் சார், நைட்டு வர்றது தான் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் வந்து அப்படியே ஓடிண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்கள் பரவாயில்ல, நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கு. இந்த கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே ஏதோ கடனை அடைக்கணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை கரெக்டாக முதல்ல அந்த காரியத்தை பண்ணிடலாம். குழந்தைகளை எப்பவுமே கவனமாக பார்த்துக்கணும். பிறர் நம்பி இந்த குழந்தைகளை விடுறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி நிறையா விஷயங்களில் ரொம்ப வருத்தப்பட்டு இது நடக்கலைன்னு நினச்சவங்களுக்கு கொஞ்சம் நடக்கும். இடம் மாற்றம் சார், இந்த இடத்துலேருந்து மாறவே முடியல சார், நானும் படாத பாடுபடுறேன் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அந்த இடமாற்றங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். புதிய தொழில், அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கரேஜ் மாதிரி பண்ணுவாங்க, அதாவது மீடியேட்டர்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு பணவரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள், ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கல்வி கூடங்கள், காலேஜ், எஜுகேஷன் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல புது விஷயங்கள்லாம் நம்ம வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பல பேர் கிண்டல் கேலி பண்ணாலும் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை அவங்களுக்குள்ள ஆழ் மனதில் தோன்றின்னு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். கடைசி, அதாவது நவம்பர் மாதம் இந்த காலகட்டத்தில் தான் பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி இப்போ ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. கன்னிராசி அன்பர்களுக்கு ஏதாவது புது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது வீடோ இடமோ ஆஃபீஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக. குறிப்பாக பெண்கள், ஏன்னா கன்னிராசிங்கும் போது பெண்கள் திருமண வாய்ப்புகள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் இது போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள், தடங்கள் போய் சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு.
சார், கன்னி ராசிக்கு இந்த வக்ர சனி எவ்வளோ பர்சன்டேஜ்?
கன்னிராசிக்கு இந்த வக்ர சனியுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 79.
சார், இப்போ வந்து இந்த வக்ர சனியிலேருந்து அவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் சார்?
இப்போ என்ன பண்ணணும்னா, மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில் ஸ்தாபனங்களில் யாராவது ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா அந்த சிரமப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவிகளோ அல்லது வேலை வாய்ப்பு, வேலை உதவிகளோ அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து கொடுத்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய புண்ணியமாக போகும். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு செய்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய இதாக இருக்கும். அதுவும் மிகப்பெரிய சிஇஓவா, டைரக்டரா, ஜென்ரல் மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அவங்க கீழே 4 பேர்த்த எடுக்க முடியும். அந்த மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருந்த விஷயங்கள்லாம் அந்த ஃபேமிலிக்கோ அவங்களோ ஏதாவது கஷ்டப்பட்டாங்கன்னா ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள், அப்பாவளி சொந்தங்களில் யாராவது சிரமப்பட்டு இருக்கா, அவள் வந்து நாங்கள்லாம் நல்லா இருக்கோம், அவள் கஷ்டப்பட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்பாவளி சொந்தங்கள், சகோதரர், மூத்த சகோதர சகோதரிகள், அவங்க குழந்தைகள் யாராவது கஷ்டப்பட்டிருந்தா பண்ணலாம். கோயில்கள், அதாவது பாலடைஞ்ச கோயில்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலில் எண்ணெயும் தண்ணியும் பார்க்காத சாமி இருப்பாங்க. அந்த கோயில் அர்ச்சகர் மட்டும் அங்கே பண்ணிட்டு இருப்பா. அந்த கோயில் அர்ச்சகருக்கு சம்பளம், அந்த சாமிக்கு உண்டானது, கோயில் கட்டுமான பணிக்கு தேவையான விஷயம், பூர்வீக இடத்தை சுத்தம் பண்ணி அங்கே ஒரு ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க பரம்பரையிலேயே அவங்களுடைய சொந்த பந்தங்களில் யாராவது ரொம்ப சிரமப்பட்டால் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரொம்ப இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேருக்கு இந்த கால் வந்து சர்ஜரி பண்ணி கால் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் கால் வைப்பாங்க. அதே மாதிரி காதுக்கு கருவி வாங்கி கொடுக்கறது, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசேபிளாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சேலஞ்சிங் பர்சனாக இருப்பாங்க. அந்த சேலஞ்சிங் பர்சனுக்கு ஏதேனும் உதவிகள் பண்ணுறது, ஆர்டிஃபிஷியலாக அவங்களுக்கு வந்து எனக்கு இது தேவைப்படுது, எனக்கு இந்த லெக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க மிதுனராசி அன்பர்கள் பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. படிப்புக்காக அவங்க செலவு பண்ணுறதும் யாருக்காவது தர்மம் பண்ணுறதும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா டக்குன்னு அன்னதானத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறது நல்லது. அடுத்தது கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம், போகும்பொழுது யாராவது தானம் கேட்டால், நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய 4-5 பிஸ்கெட் பேக்கெட் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சேஞ்சு நிறையா 10 10 ரூபாவா சேஞ்சு அப்படி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷமான, அதாவது கண்டவர்களை, அதாவது கண்ணில் கண்டவர்களை பார்த்து உடனே அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது கடகராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு கல்யாண விஷயத்துக்கும், அதாவது கல்யாணம் இறப்பு காலகட்டத்தில் காசு இல்லாதவங்களுக்கெல்லாம் எடுத்து பண்ணுறது. அதே மாதிரி கல்யாணத்துக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்களுக்கு ஏதேனும் புடவை அல்லது வேஷ்டி அல்லது அவங்களுக்கு தாலி பொட்டு வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா ஏதேனும் ஒரு உதவி அவங்க சாப்பாட்டுக்காக ஏதோ ஒரு கல்யாண விஷயத்துக்காகவும் அல்லது அவங்க இந்த மாதிரி இறப்பு வீட்டில் அவங்களுக்கு ஏதேனும் ஹெல்ப்னா அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் நோயுற்றவர்கள், மருத்துவ செலவுகள் இல்லாதவர்களுக்கு நோயுற்றவர்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உதவிகள் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இது ஒரு அற்புதமான இதாக இருக்கும்.
நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே நேயர்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும்னு சொல்லி நாங்க நம்புறோம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
Hola! Vacation to Turkey starts from rupees 79,999 only GT Holidays.